வணக்கம் ஆசிரியர் பெருமக்களே. நாம் தினமும் டிஆர்பிக்கான சைக்காலஜி வினாக்கள் 30, தினமும் 30 வினாக்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கான 30 வினாக்கள் பார்க்கலாம் வாங்க. முதல் வினா, கல்வி எந்த மாற்றத்தை ஏற்படுத்துகிறது? கல்வி நடத்தை மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. கல்வி நடத்தை மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. ஹெருஸ்டிக் முறை என்பது என்ன? ஹெருஸ்டிக் முறை என்பது செய்து கற்றல். ஹெருஸ்டிக் முறை என்பது செய்து கற்றல். அடுத்தது, நுண்ணறிவு பல் பரிமாண கொள்கையை கூறியவர் தார்ண்டைக். நுண்ணறிவு பல்பரிமாண கொள்கையை கூறியவர் தார்ண்டைக். அடுத்து, விரைவான எழுத்தறிவுக்கு தொடங்கப்பட்டது. விரைவான எழுத்தறிவுக்கு தொடங்கப்பட்டது தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம். விரைவான எழுத்தறிவுக்கு தொடங்கப்பட்டது தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம். அடுத்து, தனியால் சோதனை மேற்கொள்பவர் ஆசிரியர். தனியால் சோதனை மேற்கொள்பவர் ஆசிரியர். அடுத்து, புறமுகன் எனப்படுபவர் விரிசிந்தனையுடன் இருப்பர். விரிசிந்தனை இருந்தாதான் அவங்கள புறமுகன் எனப்படுவர். அகமுகன் எப்படி இருப்பாங்க அப்படின்னா குவி சிந்தனை உடையவராக இருப்பாங்க. குவி சிந்தனை உடையவர். அகமுகன் குவி சிந்தனை, புறமுகன் விரி சிந்தனை. அடுத்து, நேதாஜி திறந்த பல்கலைக்கழகம் எங்கு உள்ளது? கல்கத்தா. நேதாஜி திறந்த பல்கலைக்கழகம் கல்கத்தாவில் உள்ளது. அடுத்து, சைனிக் பள்ளி அமைந்துள்ள இடம் அமராவதி நகர். அமராவதி நகர் எங்க இருக்குன்னா திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கு. சைனிக் பள்ளி அமைந்துள்ள இடம் அமராவதி நகர், திருப்பூர் மாவட்டம். அடுத்து, யுனிசெஃபின் தலைமையகம். யுனிசெஃபின் தலைமையகம் எங்குள்ளது அப்படின்னா நியூயார்க். நியூயார்க்கில் இருக்கு. யுனிசெஃபின் தலைமையகம் நியூயார்க். யுனெஸ்கோவின் தலைமையகம் பாரிஸ். யுனெஸ்கோவின் தலைமையகம் பாரிஸ். அடுத்து, 2003 டிசம்பர் 19 அனைவருக்கும் கல்வி மாநாடு நடைபெற்ற இடம் கெய்ரோ. 2003 டிசம்பர் 19 அனைவருக்கும் கல்வி மாநாடு நடைபெற்ற இடம் கெய்ரோ. இந்தியாவில் மாண்டிச்சேரி பள்ளிகள் நிறுவிய ஆண்டு 1940. இந்தியாவில் மாண்டிச்சேரி பள்ளிகள் நிறுவிய ஆண்டு 1940. அடுத்து, முதியோர் கல்விக்கான புத்தகங்களை எளிய நடையில் எழுதியவர் ராஜாஜி. முதியோர் கல்விக்கான புத்தகங்களை எளிய நடையில் எழுதியவர் ராஜாஜி. உலக எழுத்தறிவு தினம் செப்டம்பர் 8. உலக எழுத்தறிவு தினம் செப்டம்பர் 8. இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். இந்திய பல்கலைக்கழக கல்வி முறையை வகுத்தவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன். இந்திய பல்கலைக்கழக கல்வி முறையை வகுத்தவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன். இந்திய பல்கலைக்கழக கல்வி முறையை வகுத்தவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன்.
அடுத்து இந்தியாவில் பின்பற்றும் கல்வி முறை. இந்தியாவில் பின்பற்றும் கல்வி முறை என்னன்னா 10+2+3 மெத்தட். அதாவது 10th வரைக்கும், அப்புறம் ஹையர் செகண்டரி 11th 12th, அதுக்கப்புறம் டிகிரி 3 இயர்ஸ் டிகிரி இருக்கு இல்லையா, அதை தான் இப்படி எழுதியிருக்காங்க. 10+2+3 இந்த மெத்தடில் தான் நம்ம பின்பற்றுறோம். கல்வித்துறை இடம்பெறும் பட்டியல். கல்வித்துறை இடம்பெறும் பட்டியல் பொதுப்பட்டியல். பொதுப்பட்டியலில் தான் வச்சுருக்காங்க. பள்ளிக்கு கடிதங்கள் என்ற நூலை எழுதியவர் ஜே கிருஷ்ணமூர்த்தி. பள்ளிக்கு கடிதங்கள் என்ற நூலை எழுதியவர் ஜே கிருஷ்ணமூர்த்தி. ஜான் டூயியின் கல்வி தத்துவம் பயனீட்டுக் கொள்கை. ஜான் டூயியின் கல்வி தத்துவம் பயனீட்டுக் கொள்கை. அடுத்து ஈச் ஒன் டீச் ஒன் என்றவர் Tagore. Each one teach one அப்படின்னு சொன்னவர் வந்து தாகூர். அடுத்து கவனமின்மைக்கு முக்கிய காரணம் மன போராட்டமும் ஆர்வமின்மையும். மன போராட்டமும் ஆர்வமின்மையும். கவனமின்மைக்கு முக்கிய காரணம் மனப்போராட்டம், ஆர்வமின்மை. பொய் சொல்வதை கண்டறியும் கருவி பாலிகிராஃப். பொய் சொல்வதை கண்டறியும் கருவி பாலிகிராஃப். கவனவீச்சை அளவிடும் கருவி டாக்ஸிஸ்டாஸ்கோப். கவனவீச்சை அளவிடும் கருவி டாக்ஸிஸ்டாஸ்கோப். அடுத்து புத்தகங்களை எரித்து பள்ளி சுவர்களை இடித்து குழந்தைகளை இயற்கை சூழலில் விட்டுவிடுங்கள் என்று கூறியவர் ரூசோ. ரயிலில் நம்முடைய இருக்கைகளை தேடுவது எத்தகைய கவனம்? முயற்சியுடைய கவனம். ட்ரெயினில் ஏறிட்டோன்னா எங்கே இடம் இருக்குன்னு பார்த்து உட்காடுறோம் இல்லையா, அதை தேடுறோம் இல்லையா, அது எத்தகைய கவனம் அப்படின்னு கேட்குறாங்க. முயற்சியுடைய கவனம். அடுத்தது the technology of teaching என்ற நூலை எழுதியவர் Skinner. The technology of teaching என்ற நூலை எழுதியவர் ஸ்கின்னர். நெக்ஸ்ட், நுண்ணறிவு சோதனையின் தந்தை ஆல்ஃபிரட் ஃபீனே. நுண்ணறிவு சோதனையின் தந்தை ஆல்ஃபிரட் ஃபீனே. அடுத்து நுண்ணறிவை அளக்க உதவும் சூத்திரம், அதாவது நுண்ணறிவு ஈவு அப்படின்னு ஒரு ஃபார்முலா இருக்கு இல்லையா, அதுதான் மனவயது டிவைட் பை கால வயது இன்ட்டு 100. அதை தான் வந்து MA divide by CA into 100 அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, ஆசிரியர்கள் அனைவரும் நமது சேனலை பார்த்து வருவதற்கு நன்றி. நெக்ஸ்ட் 30 கொஸ்டின்ஸ் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம், part 4ல் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.